ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்மளோட கோவில் பயணம் இன்றைக்கி நல்லபடியாக ஆரம்பிக்க போது. அகல்யா தேவி சன்னதிக்கு போக போகிறோம். மகாராஷ்டிரா மாநிலத்தை நோக்கி. ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி எழுதி முடிக்கப்பட்ட அந்த திவ்யமான இடம், அந்த புனித ஸ்தலத்துக்கு சாய்பாபா நம்மளை கூட்டிகிட்டு போக போகிறாரு. இதில் இன்னொரு சிறப்பு வாய்ந்த விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட ஸ்தவனமஞ்சரி புதிதாக அடிக்கப்பட்ட இரண்டாவது கட்டமாக நம்ம அடித்த 1000 புக்கு இன்றைக்கி வந்து கிடச்சிடுச்சு. நேற்றையே நான் வந்து ஊருக்கு போகணும், அதாவது திங்கக்கிழமையே கிளம்புறதா இருந்தேன். புத்தகம் கைக்கு கிடைக்காததுனால இன்றைக்கி நைட்டு தான் கிளம்புறேன். ஒரு வழியாக ட்ரெயின் டிக்கெட்டும் நம்ம லாஸ்ட்டு டைமில் எப்பொழுதும் போல் தட்கலில் வந்து புக் பண்ணிட்டோம், எமர்ஜென்சி டிக்கெட்டில். இப்போ பார்த்துக்கிட்டீங்களா, இப்போ இந்த கையில் இருக்கிற அந்த புது காப்பி இதான் இப்போ நம்ம வந்து அடிச்சிருக்கிறது. பழசுக்கும் புதுசுக்கும் என்னென்னா, அந்த பேக்ரவுண்டில் வந்து க்ரீனிஷ் ஃபுல்லாக க்ரீன் கலராக இருக்கும், இது கொஞ்சம் ரெட் கலராக இருக்கும். ஒரு சின்ன டிஃப்ரென்சியேஷன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் நல்லபடியாக வந்து எல்லா புத்தகமும் கையில் கிடச்சிருச்சு. பாபா முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டுட்டு இதுலேருந்து ஒரு 9 புத்தகங்கள் நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம். இப்போ 1000 புத்தகத்தையும் நம்ம வந்து கையில் எடுத்துகிட்டு போக முடியாதுல்ல, அதனால் 9 புத்தகத்தை மட்டும் நம்ம வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம். ஏன்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு கோவில்னால் நம்ம எடுத்துகிட்டு போகலாம், 1000 புக்கையும் எடுத்துகிட்டு போய் வச்சு சாமி கும்பிடலாம். ஆனால் நம்ம கிட்டத்தட்ட 3000 கிலோமீட்டர் பயணம் செய்ய போகிறோம். போயிட்டு வரத்துக்கு 6000 கிலோமீட்டர் பக்கம் வந்தாகும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு எங்கே போக போகிறோம்னா இந்தூர் மத்திய பிரதேஷ்க்கு வந்து போக போகிறோம். அங்கேருந்து உஜ்ஜயினி போக போகிறோம். அப்புறம் 2 சிவலிங்கங்கள், 2 ஜோதிர்லிங்கங்கள் கோவிலுக்கு அமைந்துள்ள 2 ஜோதிர்லிங்கத்துக்கு போக போகிறோம். 12 ஜோதிர்லிங்கத்தில் 2 ஜோதிர்லிங்கங்கள் மகேஸ்வர சேத்திரத்தில், அதாவது மகேஸ்வர சேத்திரம் பக்கத்தில் ஒன்றும், உஜ்ஜயினில் ஒன்றும் மத்திய பிரதேசத்தில் இருக்க அந்த மத்திய பிரதேசம் மாநிலத்தில் அமைந்துள்ள 2 கோவில்களுக்கு நம்ம வந்து போக போகிறோம். இது மட்டும் இல்லாமல் காளி கோவில் அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து அங்கே இருக்கிற காளி கோவிலுக்கும் அப்புறம் கால பைரவர் கோவிலுக்கும் நம்ம வந்து போக போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பாபா கையில் என்ன இருக்காருன்னு, வெள்ளி சலங்கை. பாபாவோட கையில் வெள்ளி சலங்கை இருக்குது. இதை காலில் தான் கட்டணும், ஆனால் நம்ம வந்து கையில் மாட்டி தொங்க விட்ருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம பாபாவோட சிலை அமைப்பு அந்த மாதிரி கால்கள் வந்து அந்த இடத்தோடையே வந்து ஒட்டி இருக்கும். கால் வந்து தனியாக இருக்காது, அதில் கேப் எதுவுமே இல்லை, இடைவெளி இல்லாத ஒரு அமைப்பு. அதனால் சலங்கை வந்து கட்ட முடியாது காலில். அதனால் நம்ம வந்து பாபாவோட கையிலேயே வந்து வெள்ளி சலங்கையை நம்ம வந்து வச்சுருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்கார்ல பாபா. வந்து இருந்தார் அப்படின்னா அவரை தேடி அனைத்து செல்வ வளங்களும் தேடி வரும். அப்படி தான் இந்த சலங்கையும் பாபாவை தேடி வந்திருக்கு. இந்த பாபா நம்மளை தேடி வந்தார், அவங்க எல்லாருக்கும் தெரியும். இது வந்து பாபா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விலை உயர்ந்த பாபாலாம் கிடையாது. ஒரு அன்னதானம் கொடுக்கும்போது ஒரு அண்ணன் வந்து கொடுத்தாரு. ஹிந்திக்கார அண்ணன் வந்து தள்ளு வண்டியில் வச்சு விற்றுட்டு போயிட்டு இருந்தார். அவர் வந்து அன்னதான சாப்பாடு வாங்கிக்கிட்டு இந்த பாபா சிலையை வந்து இலவசமாகவே நமக்கு வந்து கொடுத்தாரு. அவரே தள்ளு வண்டியில் வச்சு வியாபாரம் பார்த்துட்ருக்கவர். அந்த பேப்பர் மிஷின் சொல்லுவாங்களா, அதில் செஞ்ச பாபா தான் அவர். இன்னும் ரொம்ப வெயிட் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அவரே வந்து கஷ்டப்பட்டு விற்றுட்ருக்காருன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பணம் வாங்கிக்கோங்கன்னு ரொம்ப கம்பல் பண்ணவும் ஒரு 150 ரூபா மட்டும் கேட்டு வாங்கிக்கிட்டார். ஆனால் பாபா வந்து ரொம்ப அழகாக சிரிச்சுக்கிட்டே இருக்கார். ரொம்ப சென்டிமெண்ட்டான ஒரு சிலை இது. ஏன்னா நம்ம தேடி வந்த பாபா இவர். அதனால் அதுவும் அன்னதானம் கொடுக்கும்போது அந்த அன்னதானம் கொடுத்ததற்கு ஒரு பரிசாக கிடைச்சார் இவர். அதனால் எனக்கு ரொம்பவே சந்தோஷம் இவர் கிடைச்சது. அதுவும் கரெக்டாக ஒரு நாள் நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் கூட்டு பிரார்த்தனை செய்கிற அன்றைக்கி வந்து ஒரு வியாழக்கிழமை அன்றைக்கி மதியம் வந்து கிடைத்தது. அப்புறம் என்ன, நம்ம இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த நேரம் நான் வந்து ட்ரெயினில் வந்து போயிட்டுருப்பேன். மத்திய பிரதேசத்தை நோக்கி அடுத்த 36 மணி நேரம் வந்து ட்ரெயினில் வந்து போகணும். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு 300 கிலோமீட்டர், அது வந்து ஒரு 8 மணி நேரம் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு 44 மணி நேரம், 45 மணி நேரம், அதை முழுவதுமாக 2 நாட்கள் நான் வந்து பயணம் செய்யணும். இப்போ அடுத்த 36 மணி நேரம் வந்து ஒரே ட்ரெயின் தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா நான் ட்ரெயினில் போயிட்டுருப்பேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு 10 மணி நேரம் வந்து பஸ்ஸில், இல்லைன்னா அங்கேருந்து வேறு ஏதாவது ஒரு கனெக்டிங் ட்ரெயினில் வந்து போகணும். போனால் தான் அந்த மகேஸ்வர சேஸ்வரத்தை போய் அடைய முடியும். அதனால் அடுத்த 2 நாட்களுக்கு பதிவுகள் ட்ரெயினில் போகும்போதே மோட்டிவேஷன் பதிவுகள் வந்து போட்டுடலாம். ஆனால் வந்து குரு சரித்திரம் தான் எப்படி அது வந்து ப்ராப்பராக உட்காந்து கதையை வந்து சொல்லணும். அதனால் குரு சரித்திர கதைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ட்ராவல் இந்த முடிகிற வரைக்கும், இந்த கோவில் பயணம் முடிகிற வரைக்கும் மதியம் வந்து 2:30 மணிக்கு நம்ம குரு சரித்திர கதைகள் வந்து ரெகுலராக பார்த்துட்டு வந்துட்டுருக்கவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா பாகம் 28 இன்றைக்கி கேட்டிருப்பீங்க. இதுக்கப்புறம் நம்ம ஒரு அடுத்த கிட்டத்தட்ட ஒரு 10 நாளுக்கு வந்து குரு சரித்திர கதைகளை வந்து கேட்க முடியாது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கோவில் பயணம் போயிட்டுருக்கிறதுனால அவசர அவசரமாக கதைகள்லாம் சொல்லி வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போடுறதுக்கு எனக்கும் வந்து சங்கடமாக இருக்குது. பொறுமையாக உட்காந்து அழகாக படித்து அந்த கதையை வந்து பொறுமையாக சொன்னால் தான் எனக்கும் மனசுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். அதனால் அடுத்த 10 நாளுக்கு வந்து குரு சரித்திர கதைகள் மட்டும் நம்மளோட சேனலில் வராது. அப்புறம் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி இன்றைக்கி பார்த்துருப்பீங்க. 105வது நாள், 106வது நாள் ஸ்தவன மஞ்சரி பதிவும் 107வது நாள் பாராயணமும் எப்பொழுதும் போல் காலையில் 6 மணிக்கு நம்மளோட சேனலில் பப்ளிஷ் ஆயிரும். நீங்கள் வந்து நீங்களும் சேர்ந்து வந்து பாராயணம் செய்யலாம், இல்லைனா முழுவதுமாக கேட்கலாம் ஆத்மார்த்தமாக. எது எப்படியோ அடுத்த 10 நாட்கள் நீங்கள் எல்லோரும் என் கூட ஆத்மார்த்தமாக அந்த பயணம் செய்ய போகிறீங்க. கோடி கண்கள் போதாது என்று சொல்லும் அளவுக்கு ஒரு புனிதமான ஒரு யாத்திரையை மேற்கொள்ள போகிறோம்.
ஒரு முக்கியமான யாத்திரையை நம்ம சாய் குடும்பத்திற்கு அனைவரும் சேர்ந்து செய்ய போகிறோம். இந்த யாத்திரையில் ஒவ்வொருத்தரும் வந்து கலந்துக்கோங்க. மிகவும் முக்கியமான ஒரு நாட்கள் இந்த அடுத்த 10 நாட்களும் நம்ம இந்த கோவில் பயணம் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஆத்மார்த்தமாக வந்து கலந்துக்கணும். என் கூடயே சேர்ந்து நீங்களும் பயணம் செய்வீங்க. அந்த ஒரு உணர்வோடு தான் நான் ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு வந்துட்டுருக்கேன். அதனால தான் நானும் பத்திரமா போயிட்டு வந்துட்டுருக்கேன். முழு திருப்தியாக ஒரு வாட்டி கூட நான் தனியாக போயிட்டுருக்கேங்கிற மாதிரி அந்த உணர்வு வந்தது கிடையாது. அதான் உங்களுக்கும் அப்படி தான் இருக்குங்கிறது எனக்கு தெரியும். அதனால தான் இவ்வளவு நாளாக இத்தனை வருடமாக தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்களும் என் கூட சேர்ந்து பயணமும் செஞ்சிட்ருக்கீங்க. அதே தான் உண்மை. நம்ம எல்லோரும் அதை வந்து உணர்ந்திருக்கோம். ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரும் வந்து உணர்ந்திருக்கோம். சாய்பாபாவும் உணர்த்தியிருக்காரு. மீண்டும் அதே மாதிரி ஒரு அற்புத உணர்வு நம்ம சாய் குடும்பத்துக்கு நிச்சயமாக கிடைக்குங்கிற நம்பிக்கையோட ஒவ்வொரு நாள் பதிவையும் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த 108வது நாள் ஸ்தவனமஞ்சரி பாராயணம். ஸ்தவனமஞ்சரி பாராயணம் வந்து முடிஞ்சால் நம்ம லைவ்லேயே நம்ம எல்லோரும் சேர்ந்து பாராயணமும் செய்யலாம். அகல்யா தேவி சந்நிதி, நர்மதா நதிக்கரை அந்த படிக்கட்டில் உட்காந்து தாஸ்கன் அவர்கள் வந்து எழுதி முடித்தார். அந்த படித்துறையில் நர்மதா நதிக்கரையில் உட்காந்து அந்த கோவில் வாசலில் உட்காந்து நம்ம வந்து படிக்க போகிறோம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நர்மதா நதிக்கரைக்கு நம்ம வந்து போக போகிறோம். உஜ்ஜயினுக்கு போக போகிறோம். நிறைய ஸ்தலங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு எப்படி தாஸ்கன் அவர்கள் இங்கே எழுதி முடிச்சுட்டு அந்த எழுதி முடித்த அந்த புத்தகத்தை வந்து எடுத்துக்கிட்டு அந்த துதியை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணார், நேராக பாபா கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கினார். யாரெல்லாம் இதை படிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நன்மை கிடைக்கணும், அவங்க எல்லாருக்கும் நல்லது செய்யுங்க பாபா, எல்லாரோட பிரார்த்தனை நிறைவேற்றுங்க, அவங்களோட கஷ்டங்கள் தீரணும், அனைத்து விதமான துன்பங்களும் தீரணும், இதுவே உங்களோட ஆசையாக இருக்கணும்னு ஒரு வரம் வாங்கி நமக்கு கொடுத்தாரு. அதே மாதிரி ஒரு வரத்தை தான் இப்போ நம்மளும் வந்து கேட்க போகிறோம். இந்த 1000 புத்தகங்கள் யார் யாருக்கெல்லாம் போகுதோ அவங்க எல்லோரோட வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கணும் பாபான்னு நம்ம எல்லாரும் ஆத்மார்த்தமாக என்ன பண்ண போகிறோம், பயணம் செய்து 108வது நாள் பாராயணம் செய்துட்டு நேராக ஷீரடி நோக்கி போக போகிறோம். மகேஸ்வரம் இந்தூர்லேருந்து அங்கேருந்து ஒரு 700-800 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். குறைஞ்சது 600 கிலோமீட்டர் வரும் ஷீரடி. ஒரு 1.5 நாள் ஒரு நாள் ஆகும், போயிடலாம். அங்கேயும் ஷீரடி போயிட்டு நம்ம ஷீரடி பாபா பாதத்தில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். 9 புக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறமா இதை கேட்குறவங்களுக்கு நம்ம எல்லாருக்கும் வந்து அனுப்பி வைப்போம். எல்லோரும் பொறுமையாக காத்திருந்து ஒவ்வொருத்தருக்காக வந்து நம்ம வந்து கொடுத்துர்லாம். எல்லாமே நல்லபடியாக நடக்குங்கிற நம்பிக்கையோட நம்ம எல்லோரும் ஒன்றா இணைந்து ஆத்மார்த்தமாக என் கூட சேர்ந்து இந்த பயணத்தை மேற்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் ஆத்மார்த்தமாக ஒன்றா இணைஞ்சா மட்டும்தான் இந்த கோவில் பயணம் வந்து வெற்றிகரமாக வந்து அமையும்.
அது மட்டும் இல்லாமல் பாபாவோட அருளும் ஆசியும் நம்ம எல்லாருக்கும் நிச்சயமாக கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு இந்த பயணத்தை மேற்கொள்வோம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.